தஞ்சாவூர் பெரிய கோவில். நம்ம நாகப்பட்டினத்தில் இருக்க ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்திருக்கோம். ஒரு வழியாக டிக்கெட் வாங்கியாச்சு. இப்போ தஞ்சாவூர் கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். போகும்போது என்னெல்லாம் நடக்கு என்னெல்லாங்கிறத வீடியோலேயே பார்க்கலாம். இல்லை மக்கா, ட்ரெயின் வரும்போது கரெக்டாக எத்தனை மணினா ஒன்று முப்பதுக்கு சொல்லியிருந்து அதேமாதிரி ஒன்று இருபத்தெட்டு ஆகிட்டு இப்போ வந்துடும். ட்ரெயின் வந்துட்டு தஞ்சாவூர் போக போகிறோம். தஞ்சாவூர்னால் கரெக்டாக எப்படி இப்போ ஒன்றரை ஒன்றரைக்கு எடுத்து கரெக்டாக நாலு மணிக்கு கொண்டு விடுவான்னு சொல்கிறாங்க. என்னென்னு தெரில, பட் நம்ம இப்போ போகிறத பொறுத்து இருக்குது. ஓகேவா? நடைமேடை மூன்று இங்கேருந்து தான் கிளம்புவோம். அதுக்கேற்றப்ப மழையும் சேர்ந்து வருது. பார்ப்போம் என்ன நடக்கு என்ன ஏதுன்னு. இங்கே பாருல எப்படி இருக்குன்னு, வேறு லெவலில் இருக்கலாம். மக்களை சரக்கு வண்டி போகுது. உள்ளே ஜல்லி இருக்குது, ஜல்லி. அங்கே இங்கே வேலை நடக்கு பாரு. ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தெரில, ஆனால் ஒரு வேலை பார்க்குறாங்க. போகுது. இப்போ தான் இந்த ட்ரெயினுக்காண்டி தான் எங்கள் ட்ரெயின் வெயிட் பண்ணியிருக்கு. இல்லை மக்கா எப்படி இருக்குன்னு பாருல. தஞ்சாவூர் வந்துட்டோம். தஞ்சாவூர் வெளியே வந்தோம்னா இது வந்து ரயில்வே ஸ்டேஷன். இங்கே வந்து வேலை நடந்துகிட்ருக்கு. பட் பாருங்களா, நான் வேளாங்கண்ணிலேருந்து இந்த பக்கம் வந்திருக்கேன். இந்த பக்கம் வந்தாலும் இங்கேயும் மழை தான் பெய்யுது. மழை பெய்கிறதுக்கான ஒரு இதுதான் இருக்குது. சரி ஓகே, நம்ம போவோம், பெரிய கோயில் போகணும். தஞ்சாவூரில் எவ்வளோ பெரிய கடை பற்றியலா? நான் போகிற இடமெல்லாம் மழை தான் வருது. எனக்குன்னு வருமா என்னமோ தெரில. இந்த சிக்னல்லேருந்து நிறைய பேர் ரைட்டில் போங்க, லெஃப்ட்டில் போக சொன்னாங்க ஒரு அண்ணன். இப்போ தான் வந்தேன், பார்ப்போம். கரெக்டாக தஞ்சாவூர் கோயில்கிட்ட நம்ம வந்துட்டோம். ஊர் எப்படி இருக்குது பாருங்கள். உண்மையிலே சொல்லப்போனால் செமையாக இருக்குடா. அப்புறம் இங்கே பாருங்களேன், இது என்னன்னு தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பெருசாக இருக்குது. நமக்கு என்ன இந்த ஊரை பற்றி என்னப்பா தெரியும்? இன்னைக்கு தான் தஞ்சாவூர்லேயே வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி சின்ன பையனாக இருக்கும்போது வந்தது. அதாவது இங்கே அம்பேத்கர் சிலை இருக்குது. இங்கேருந்து நம்ம லெஃப்ட் எடுத்தோன்னா தஞ்சாவூர் கோயில் வரோம் அப்படின்னு சொன்னாங்க. நானும் இந்த ஒத்தையடி பாதையில் தான் போயிட்டுருக்கேன். ஏன்னா ரோட்டு கரையில் போனால் தண்ணி அடிச்சு விட்ருந்தாங்க, மேலெல்லாம் நனைஞ்சிருந்தப்பா. அரங்கு அண்ணா கலைஞரா இல்லை பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கம்னு போட்டிருக்கு. அதாவது இது என்னென்னா, இது பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு நினைக்கேன். சொல்லணும்னா கரெக்டாக ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பத்து ரூபா கொடுத்துருந்தா இங்கே கூப்பிட்டு வந்துருப்பாங்க. நான் அதை யோசிக்காமல், அது எனக்கு தெரியாது. நான் ரயில்வே இது தஞ்சாவூர் பெரிய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே நோக்கி அப்படியே பார்த்துட்டே வந்தேன். அதுக்கப்புறம் சரி ரைட்டு மேப்பை பார்த்து வந்துட்டேன். பக்கத்தில் வந்தாச்சு. அதில் என்ன போட்டிருக்கு? பெரியார் கோவில். பார்த்தீங்களா? இந்த சைடு இருக்குது. மக்களே, மாடு நிற்கி நம்மளை முட்டுமோ? முட்டாதுன்னு ஒரு நம்பிக்கை. அதுவே மலைக்கு ஒதுங்கி நிற்கி. ஏன்னா இங்கே நல்லா மழை. இந்த சிக்னல்லேருந்து லெஃப்ட் சைடு, அதாவது இந்த பக்கம் நான் பக்கத்தில் வந்துட்டேன்னு எனக்கு தோணுது. அங்கே பாருங்க, பக்கத்தில் வந்துட்டோம்.
ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம். அந்த இருக்குது மக்களே, கரெக்டாக நம்ம வந்துட்டோம். தஞ்சாவூர் பெரிய கோவில் பார்க்க எப்படி இருக்குது? அருமையாக இருக்கா? எல்லோரும் இங்கேயே நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன போட்டிருக்கு? தஞ்சாவூர் பெரிய கோவில். இங்கே பிள்ளையாரப்பா இருக்கவ இந்த சைடு உள்ளுக்க. எங்கே உள்ளே வரும்போதே அப்படி தான் இருக்குது. செமையாக இருக்குங்க. எத்தனை வருடங்கள், எப்பா பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உள்ள கோயில். இங்கே பாருங்கள், தஞ்சாவூர் பெரிய கோயிலோட மொத்த மேப்பு. இங்கே பாருங்கள், மொத்த மேப்லேயும் ஃபஸ்ட்டு கோபுரம், செகண்ட் கோபுரம் எல்லாமே இருக்குது பாருங்கள். இதாங்க தஞ்சாவூர் பழைமை வாய்ந்த கோயில், முன்னாடி உள்ளது அந்த காலத்து கோயில். பார்த்தீங்களா மேப்பு, மொத்த மேப் அங்கேயே இருக்குது. இப்போ பார்க்கும்போது எப்படி இருக்குது வேறு. ஐயோ அவரை சம்பிட்டேன், சாரி. வேறு லெவலில் இருக்குல்ல. உண்மையை சொல்லணுன்னா பாருங்களேன், எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில். நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்தேன். ஏ இந்த பக்கம் தான் செருப்பெல்லாம் கழட்டி போட்டு தான் உள்ளே போனோம். பட் நான் வந்து செருப்பை காலிலே போட்டு வந்துட்டேன். சப்பல் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு சப்பல் ஒரு ஆளுக்கு ஒரு ரூபா, ஒரு ரூபா கரெக்டாக கொடுப்பாங்க. மற்றபடி வேறு என்ன, உள்ளே போய் பார்ப்போம் உள்ளே எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், அருமையாக இருக்குது, வேறு லெவல். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள். தஞ்சாவூர் பெரிய கோவில். சாமி பக்தர்கள் எல்லாம் உள்ளே போகிறாங்க. உண்மையிலே சொல்லணும்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தேன், அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். அன்றைக்கி சும்மா டூருன்னு வந்தாங்க, என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க, அப்போ பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது என்னென்னு பார்த்தீங்களா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி உள்ளது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு. நான் சின்ன பையனா அப்படிங்கும்போது பார்க்கும்போது ஆ ஓகே நம்ம டூர் வந்திருக்கோம், ஆ ஓகே தஞ்சாவூர் பெரிய கோயில் இதான் அப்படின்னு மாதிரி இருந்து. ஆனால் அது வந்து நான் வந்து என்ன நினச்சேன்னா அந்த டைமில் வந்து சரி இப்போ தான் கட்டியிருப்பாங்க போல். அப்போது எனக்கு சின்ன வயசுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர வளர தான் தெரியுது இது எப்பா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கோயில் அப்படின்னு. உண்மையிலே நான் இங்கே வருவேன் பார்ப்பேன் அப்படின்னு தான் நினைக்கல. பட்டு என்ன சொல்கிறது, நான் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நினச்சேன். போகிற வழியில் தான் தஞ்சாவூர் பெரிய கோவில். எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்ததாச்சே, ஒரு எட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஆனால் எவ்வளோ இதாக இருக்குது பாருங்களேன், எல்லா இதுவுமே எப்படி செதுக்கியிருக்காங்க சிலை எல்லாமே. பார்த்தீங்களா? இந்த சைட்லேருந்து நம்ம இனிமேல் இப்படி போய் அப்படி போய் அந்த சைடோடி அப்படி வருவோம். மக்களே கோயிலெலாம் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குது. ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலை கட்டியிருக்காங்க. உண்மையிலே பாராட்டணும். எப்படி இருக்குது தெரியுமா? நான் நீங்களே பாருங்களேன், ஒவ்வொரு இதுவும் நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக சரியான இது. சிவனுக்கு சங்கு தான் பிடிக்கும்.
சிவனுக்கு வந்து சங்கு தான் பிடிக்கும். அதனால் இங்கே வந்து சங்கு ஊதுறாங்க. அது அங்கே ஊதுனாங்க, இப்போ போயிட்டாங்க. இங்கே பாருங்கள், அணில் என்ன பண்ணுதுன்னு பாருங்கள், ஏதோ சாப்பிடுது. ஆ பயந்துட்டு பயந்து ஓடிட்டு. பாருங்களேன், அந்த காலத்துலலாம் எப்படிலாம் கட்டியிருக்காங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. நான் வந்து எனக்கு வந்து இதை பற்றி தெரியும் அப்படின்னாக்கி ரொம்பலாம் இல்லை, தஞ்சாவூர் பெரிய கோயில், அப்புறம் உள்ள சிவன் சிலை, எல்லா சாமியும் இருக்குது அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும். மற்றபடி வேறு என்ன, நான் வந்து ஒவ்வொரு இடமா போய் போய் தான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அப்பா என்னமா கட்டியிருக்காங்கடா அப்படின்னு தான் தோணுது. ஆனால் அந்த காலத்தில் எப்படிலாம் இருந்திருப்பாங்க இப்போ யோசிக்க தோணுது. அந்த காலத்தில் எப்படிலாம் இருந்திருப்பாங்க. இந்த காலத்தை பாருங்களேன், எல்லாருமே வாராங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க. இங்கே வந்தால் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, சாமி கும்பிட்றவங்க சாமி கும்பிட்றாங்க, அப்படி போயிடுறாங்க, அவ்வளோதான். அந்த காலத்தில் செல்ஃபோனு, இந்த மீடியா, சோசியல் மீடியா அந்த இதெல்லாம் இல்லை இருக்காது. அப்போ வந்து எல்லோரும் சாமி சாமி தான் எல்லாம், சாமிக்கிட்ட வேணுன்னா கிடைக்காதது எதுவும் இல்லை. இப்போவும் அப்படி இருக்காங்க. பட் என்ன அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் இருந்த மாதிரி இந்த காலத்தில் யாரும் இல்லை. இனி வரும் காலத்தில் யாரும் இருப்பாங்கன்னா அது எனக்கு சொல்ல தெரில. ஏன்னா எல்லாம் இப்போ சோசியல் மீடியா அப்படி இப்படி வந்தாலே முன்னாடி சாமி கும்பிடணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இப்போ வந்தோடனே எல்லோரும் செல்ஃபோனை தான் எடுக்கிறாங்க. இப்போ உள்ள காலத்தில் எல்லாருக்கும் அவரவருக்கு பிடிச்சது பிடிச்சது அப்படி. பட் நான் அங்கே வந்து நான் என்ன இது பட்டேன்னா, அந்த காலத்தில் இப்படிலாம் கட்டியிருக்காங்களே, அதுக்காக எவ்வளோ, அதாவது நம்மலாம் இப்போ டைம் வந்து எல்லாருக்குமே எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்கிறாங்க, டைம் இல்லை டைம் இல்லை அப்படின்றாங்க. தமிழை பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காங்க கல்வெட்டில். நீங்களே பாருங்களேன், த எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை பார்த்து தான் பாருங்களேன், இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன் நம்மளாம் இங்கே இருந்தால் ஃபோட்டோ எடுத்தோம். அதாவது இதை கவர் பண்ணி கரெக்டாக அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்தேன், எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டேன், அவ்வளோதான். அப்புறம் என்ன, ஆனால் இப்போ பார்க்குறேன் நைட்டு ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்க்கவே செம்மையாக இருக்கும். மக்களே, ஒரு வழியாக திருநெல்வேலிக்கு போகிறதுக்கு ட்ரெயின் வந்துட்டு. மக்களே, வண்டி திண்டுக்கல்ல நிற்கி அடுத்த ட்ரெயின் வந்து நிற்கிது.